வணக்கம் உறவுகளே, இப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று இருக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன. அவை தொடர்பாகத்தான் பார்க்க போகிறோம். கடந்த 21ஆம் தேதி இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது ஒரு பரிதாப நிலை அல்லது ஒரு பச்சாத்தாப நிலை ஏற்படுத்துவதற்காக ஒரு துப்பாக்கிச்சூடு இடம்பெற இருந்ததா, அது ஏன் நிறுத்தப்பட்டது என்பது தொடர்பாக ஆராயப்போகிறோம். அதே வேளையில் கனடாவில் இரண்டு பெரும் சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. மனதை உலுக்குகின்ற சம்பவங்களாக அவை இடம்பெற்றிருக்கின்றன. அவை தொடர்பான செய்திகளையும், அதே வேளையில் மணலாறு maveerar துயிலும் இல்லத்துக்கு சென்ற நபர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், அவை தொடர்பாக இடம்பெற்றிருக்கின்ற விவரங்களையும், கனடிய உயர்ஸ்தானிகரை அழைத்து விஜித ஹேரத் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார், அவை தொடர்பாக வந்திருக்கின்ற சர்ச்சைகளையும், ரணில் விக்ரமசிங்காவின் தண்டனை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதா, அவை என்ன வகையான தண்டனைகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன, இலங்கையிலே வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு மரண தண்டனை 10 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது என்று நாங்கள் பார்த்திருந்தோம். அந்த 10 பேருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனைக்கான காரணம் என்னவாக இருக்கிறது என்பது தொடர்பாகவும், கிளிநொச்சி பகுதியிலே மருமகனின் தாக்குதலுக்கு இலக்காகி மாவனார் உயிரிழந்திருக்கிறார், அவை தொடர்பாக இடம்பெற்ற விவரங்களையும் பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது முழுமையான விடயத்துக்குள் வரலாம். உங்கள் பலருக்கு தெரியும் ரணில் விக்ரமசிங்காவின் இந்த லண்டன் யூனிவர்சிட்டி பட்டமளிப்புக்கான பயணம். இந்த பட்டமளிப்புக்கான பயணம் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்வதற்காக இலங்கையிலிருந்து ஒரு சிஐடி குழு லண்டனுக்கு பயணமாகி இருந்தது நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். இவ்வாறு லண்டனுக்கு பயணமாகி இருந்த அந்த சிஐடி தனது முழு விசாரணைகளை முடித்து இப்பொழுது இலங்கை திரும்பி இருக்கிறது. முற்று முழுதாக ஒரு தனிப்பட்ட விஜயமாகவே அது பார்க்கப்பட்டிருப்பதாக உள்ளக விவரங்கள் தெரிவிக்கின்றன. எப்படி என்று சொன்னால், லண்டனிலே இருக்கின்ற இலங்கையின் உயர் ஸ்தானிகர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். லண்டன் தூதுவர்கள், லண்டனில் இருக்கின்ற இலங்கைக்கான தூதுவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளிலே அந்த ரணில் விக்ரமசிங்கா வந்த விஜயம் உண்மையிலேயே அது ஒரு அரச விஜயமாக அல்லாமல் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி என்ற ரீதியில் அவர் லண்டனுக்கான பயணம் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் அவர் தனது தனிப்பட்ட விதத்திலே தான் அந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் என்று தெரிய வந்திருக்கிறது. அப்படியானால் ரணில் விக்ரமசிங்கா அரச பணத்தை விரயம் செய்திருக்கிறார் என்கின்ற விடயம் இப்பொழுது நிரூபணம் ஆகியிருக்கிறது. எனவே ரணில் விக்ரமசிங்கா மிக விரைவிலே தண்டனையை அனுபவிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், இவர் தனது மனைவியின் பட்டமளிப்புக்காக அங்கிருந்து தனக்கு ஒரு அழைப்புதல் வந்ததாக ஆரம்பகட்ட விசாரணைகளை தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அது தனிப்பட்ட ஒரு விஜயமாகத்தான் இருக்கிறதே ஒழிய அரச அழைப்பு அல்ல என்கின்ற விடயம் இப்பொழுது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர நாமல் ராஜபக்சவின் சட்ட கல்வி தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணை அறிக்கைகள் இப்பொழுது சிஐடி வசம் இருப்பதாகவும் அவை மிக விரைவிலே சமர்ப்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான முழுமையான விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. அந்த விவரங்கள் வருகின்ற வேளையில் அவற்றை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். சார், இது இப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், 21ஆம் தேதி இந்த நாமல் ராஜபக்ச கூட்டிய அந்த மாபெரும் கூட்டம், அந்த கூட்டத்திலே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி அல்லது நாமல் ராஜபக்சவுக்கு ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டு அதிலிருந்து ஒரு அரசியல் லாபம் தேடுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டனவா என்பது தொடர்பாக இப்பொழுது போலீசாரால் விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. முன்னாள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஒரு உறுப்பினராக இருந்தவர் அங்கு இருந்த காணொளி மூலம் அவர் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். அவர் தான் தாங்கியிருந்த ஒரு கைப்பையிலே துப்பாக்கியை உள்ளே மறைத்து வைத்து அதனை சுடுகின்ற நிலைமையில் வைத்திருந்தார் என்பது இப்பொழுது காணொலிகள் ஊடாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பாக இப்பொழுது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். உண்மையிலேயே இது நாமல் ராஜபக்சவை நோக்கி ஒரு துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு அதன் பிற்பாடு ஒரு பரிதாப நிலை வந்து பாருங்கள், மக்களுக்காக துப்பாக்கிச் சூடு ஒன்றை தன்னகத்தை தாங்கி இருக்கிறார் என்பது போன்ற ஒரு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு இதன் மூலமாக பரிதாபம் தேடப்பட இருந்ததா என்பது தொடர்பாகவும் அல்லது யாரேனும் ஒரு நபர் குறிவைக்கப்பட்டு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட இருந்ததா என்பது தொடர்பாகவும் இப்பொழுது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். உதித் லொக்கு பண்டார என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் உறுப்பினர் தான் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அது துப்பாக்கி அல்ல, அதை தான் ஒரு மணிப்பர்ஸ் அதற்குள்ளே வைத்திருந்தேன், அதைத்தான் கையால் பிடித்திருந்தேன் என்பது போன்று அவர் தெரிவித்திருக்கிறார். உண்மையில் பாருங்கள், அவர் வைத்திருக்கின்ற அந்த பேக் துறந்து அதனுள்ளே கையை வைத்த வண்ணம் இருக்கிறார். ஒரு பர்ஸை பொத்தி பிடித்துக் கொண்டு நிற்க வேண்டிய அவசியம் யாருக்குமே இருக்காது. எனவே இது ஒரு துப்பாக்கி தான் இதனுள்ளே மறைத்து வைக்கப்பட்டிருப்பது என்பது தெள்ள தெளிவாக தெரிவாகுவதாக விமர்சகர்கள் கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அண்மையிலே பிரம்டன் பகுதியில் இருக்கின்ற பிரம்டன் மேஜர் தமிழீழ தேசிய கொடியை அங்கீகரித்து அவை தொடர்பான பல்வேறுபட்ட கருத்துக்களை முன்வைத்திருந்தார். தமிழீழ தேசிய கொடி நாள் பிரம்டனிலே மிக கோலாகலமாக அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது என்பதை நாங்கள் அறிவோம். அது தவிர தமிழ் இனத்தின் நினைவு சின்னம் அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் நீங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. பிரம்டன் நகர சபை அதற்கான அங்கீகாரத்தை வழங்கியிருந்தது என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. இவை தொடர்பாக விஜித ஹேரத், வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற விஜித ஹேரத் இலங்கைக்கான கனடிய உயர்ஸ்தானிகரை சந்தித்து அவை தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். இனங்களுக்கிடையே முறுகலை ஏற்படுத்தக்கூடிய தடை செய்யப்பட்ட இலட்சணங்கள் பொருந்திய பல்வேறுபட்ட விடயங்களை கனடா ஆதரிப்பதை தாங்கள் விரும்பவில்லை என்பது போன்றும் இவை தொடர்பாக ஒட்டுவாவுக்கு தகவல் தெரிவிக்குமாறும் அவர் உயர்ஸ்தானிகரை கடிந்து கொண்டிருக்கிறார் என்றும் இலங்கை இதுபோன்ற சந்தர்ப்பங்களை விரும்பவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறது. ஒரு பக்கம் இறந்த மாவீரர்களின் நினைவு நாளை அனுஷ்டிக்க அனுமதி அளித்திருப்பதாக தெரிவித்து வருகின்ற இந்த வேளையில் இவ்வாறான சம்பவங்கள் அதிகரித்திருக்கின்றன. இது இப்படியாக இருக்கின்ற வேளையிலே மணலாற்று பகுதியிலே maveerar துயிலும் இல்லங்கள் துப்புரவு செய்யப்பட்டு பல்வேறுபட்ட நினைவேந்தல்கள் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் மணலாறிலும் ஒரு துயிலும் இல்லம் இருக்கிறது. காட்டு பகுதியிலே அந்த துயிலும் இல்லம் இருக்கிறது. எனவே அந்த துயிலும் இல்லத்தை துப்புரவு செய்ய சென்ற பொதுமக்கள் அங்கிருக்கின்ற இராணுவத்தினரால் சுற்றி வளைக்கப்பட்டு தாக்குதல் நடவடிக்கைகள் அவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இவைகள் தொடர்பாக வெளிவந்திருக்கின்ற காணொலியை இப்பொழுது நீங்கள் பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு நேற்று போய் மணலாறு மாவட்ட துயிலம் இல்லத்தில் வந்து நாங்கள் போய் சோடின வேலை செய்திருந்த நாங்கள் இன்றைக்கு மிகுதி வேலை செய்கிறதுக்கு இன்றைக்கு நாங்கள் சரியாக ஒரு 8 மணி போல் காட்டுக்குள்ளே போயிருந்த நாங்கள். அங்கே காட்டுக்குள்ளே போய் நாங்கள் வேலை செய்யக்குள்ள இராணுவம் முற்றாக, ஸ்ரீலங்கா இராணுவம் முற்றாக சுற்றி வளைத்து அங்கே இருந்த எங்களை திட்டத்தி எங்களை எல்லாம் பெருட்டி, எனக்கு இதுல எல்லாம் முதுகுல 4-5 அடி துவக்குப்பட்டால் அடிச்சிருக்கிறான். அடித்து அங்கேருந்து ஓடி வந்திருக்கிறோம் நாங்கள். எங்களை வந்து நாங்கள் ஒரு 7 பேர் தான் போனாங்க. எங்களை ஒரு வெரட்டி அந்த காட்டுக்குள்ளே வரவிடாமல் செய்கிறதுக்கு தான் ஸ்ரீலங்கா இராணுவமும் அளம்பில் புலனாய்வுத்துறையும் சேர்ந்து தான் இவ்வளவு செய்தது. ஜனாதிபதி அவர்களே, உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்களான சொல்றீங்கள் மாவீரர்களை போய் இறந்த உறவினர்களை போய் நினைவு கூற சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்கள். இதா உங்களோட இதா நினைவு கூற சொல்லி போட்டு இராணுவத்தை எங்களை துயிலம் இல்லத்தில் நீங்கள் சுற்றி வர ரவுண்டப் பண்ணி படுக்க வச்சு போட்டு எங்களை விரட்டி அனுப்புறதா உங்களோட மாவீரர் செல்வங்களை நினைவு கூறுங்கோண்டு சொல்றது இது நியாயமா? நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் எங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு காட்டில் போய் இன்றைக்கு இராணுவம் ஃபுல்லாக படுத்து கிடக்குது. என்ன படுத்து கிடந்து ஃபுல்லாக எங்களை வெரட்டி எங்களுக்கு நம்ம எனக்கெல்லாம் முதுகுல அடித்து எல்லாரும் ஓடிட்டோம். என்ன பயத்தில்? என்ன இராணுவம்டா எல்லாருக்கும் பயன்தானே. ஏன் இப்படி வேலை செய்கிறீங்க ஜனாதிபதி அவர்களே? செய்ய விட்டுட்டு ஏன் இந்த வேலை செய்கிறீங்கள்? இதுக்கு மெயினான காரணம் அளம்பில் புலனாய்வுத்துறை. முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு அளம்பில் இருக்க புலனாய்வுத்துறை எங்களுக்கு சரியான டோர்ச்சர். எங்களை ஒரு துயிலம் இல்லை, வேலை செய்ய விடுறது இல்லை, ஒன்றும் இல்லை. எங்களை வந்து கதைக்கிறது, விரட்டுறது, இப்படி நிறைய பிரச்சனை போய் கொண்டிருக்குது. ஜனாதிபதி அவர்களே, உங்களுக்கு இது தெரிய இல்லையா? உங்களோட புலனாய்வுத்துறை செய்கிறது இப்படி, நீங்கள் ஒன்று கதைக்கிறது, உங்களோட புலனாய்வுத்துறை ஒன்று செய்கிறது, இராணுவம் காட்டுக்குள்ள துயிலம் இல்லத்துக்குள்ள படுத்து கிடக்குது. நீங்கள் தயவு செய்து இதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு தரணும். நாங்கள் இந்த முறை மணலாற்று பகுதியில் இருக்கிற துயிலம் இல்லம் நாங்கள் சிரமதான பணியெல்லாம் முடித்து நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நீங்கள் இராணுவம் புள்ள அதுக்குள்ள படுத்து கிடந்தால் எப்படி நாங்கள் அதை செய்கிறது? நீங்கள் சொல்லுங்க அப்போ, எப்படி அதை செய்கிற? அந்த துயிலம் இல்லம் எப்படி செய்கிறது? மக்கள் வாரதை நீங்கள் வெறுட்டுறீங்கள். ஜனாதிபதி ஒன்று கதைக்கிறது, இராணுவம் ஒன்று செய்கிறது, சிஐடி ஒன்று செய்கிறது, இதுதான் நடந்து கொண்டு இருக்குது. தயவு செய்து ஜனாதிபதி அவர்களே, இது சரியான புல. நீங்கள் உங்கள் வாயால் சொல்லுறது எல்லாம் பொய். இன்றைக்கு மாவீரர் மணலாறு பகுதியில் வந்து மாவீரர் துயிலம் இல்லத்தில் இராணுவத்தை நீங்கள் சுற்றி வளைக்கப்பட்டது ஏன்? அப்ப ஏன் நீங்க சொன்னீங்க மாவீரர் துயிலம், அதாவது இறந்த உறவுகளை நினைவு கூறலாம் ஏன் அப்படி சொன்னீங்கள்?
நினைவேந்தலுக்கு அனுமதி அளித்திருக்கின்றோம் என்று தெரிவித்திருக்கின்ற அரசாங்கம் இவ்வாறு தனது அரச படைகளை ஏவி மக்கள் மீது தாக்குதலை மேற்கொள்வது கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுவதாகவும் இவை தொடர்பாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதாகவும் கருத்துக்கள் இப்பொழுது முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இலங்கையிலேயே முதல் முறையாக அதிகூடிய மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு நாளாக 10 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இந்த சம்பவம் ஏன் இடம்பெற்றது என்பது பல்வேறு குழப்பங்களாக இருந்திருந்த நிலையில் அவை தொடர்பான தகவல் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஒரு 2011ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு சம்பவம். ஒரு பெண்ணை ஒரு ஆண் காதலித்திருக்கிறார். அவரை பார்ப்பதற்காக இந்த இளைஞர் சென்ற வேளையில் பெண் வீட்டார் என்று சொல்லப்படுகின்ற 12 நபர்கள் இவரை சுற்றி வளைத்து பிடித்து அவரது வீட்டுக்குள் வைத்து அடித்திருக்கிறார்கள். அவர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலின் பயனாக அவர் உயிரிழந்திருக்கிறார். இவை தொடர்பாக 12 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் பல்வேறுபட்ட தகவல்கள் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருந்தன. அவற்றின் அடிப்படையில் இவற்றோடு நேரடியாக சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற 10 பேருக்கு நேற்றைய தினம் இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. மரண தண்டனை விதிக்கப்பட்ட அந்த வேளையில் நீதிமன்றத்துக்குள் கூடியிருந்த அவர்களது உறவினர்கள் பெரும் ஆரவாரம் செய்து இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருந்ததென்று பல்வேறுபட்ட கோஷங்களை எழுப்பிய வண்ணம் இருந்ததை பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்த அதே வேளையில் இலங்கையில் ஒரு நாளில் மேற்கொள்ளப்பட்ட அதிகூடிய மரண தண்டனையாக இந்த மரண தண்டனை இருந்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதுவரை காலமும் கைது செய்யப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகின்ற போதை வஸ்துக்களை அழிப்பதற்குரிய மிக விரைவான ஒரு சட்டம் மூலம் ஒன்றை உருவாக்குவதற்கு ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட போதைப் பொருட்கள் இப்பொழுது போலீஸ் பாதுகாப்பிலே இருக்கின்றன. எனவே அவற்றை பாதுகாத்து வைத்து எதிர்காலத்தில் மேலும் மேலும் பல்வேறுபட்ட சம்பவங்கள் இடம்பெறுவதை தவிர்ப்பதற்காக அவற்றை அழிப்பதற்கு ஒரு சட்டம் மூலம் கொண்டு வரப்படும் என்பது போன்று இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. எனவே அவை சட்டம் மூலமாக்கப்பட்டு கையளிக்கப்படும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி பகுதியிலே மருமகனால் தாக்கப்பட்ட மாமனார் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக ஆராய்ந்த வேளையில் ஒரு குடும்ப தகராறு காரணமாக, கணவன் மனைவிக்கிடையில் ஏற்பட்ட ஒரு குடும்ப தகராறு காரணமாக மனைவி கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு தனது தாய் தந்தை இருந்த வீட்டுக்கு சென்றிருக்கிறார். அங்கே சென்ற வேளையில் அங்கே சென்ற குறித்த கணவன் மனைவியை தன்னோடு வருமாறு அழைத்து மனைவி மீது தாக்குதல் மேற்கொள்ள முயற்சித்த வேளையில் குறுக்கே வந்த மாமனார் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார். அந்த தாக்குதலிலே மாமனார் பலியாகி இருக்கிறார் என்கின்ற துயரகரமான செய்தியும் இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதே வேளையில் கனடாவை உலுக்கி இருக்கின்ற இரண்டு சம்பவங்கள் என்னவென்று சொன்னால், கனடாவில் montreal பகுதியிலே கடந்த வாரம் இடம்பெற்ற ஒரு 13 வயது சிறுமியின் இறப்பு. அவர் பயணித்தார் என்று சொல்லப்படுகின்ற பாடசாலை பஸ் மோதி அந்த மாணவி அந்த இடத்திலேயே பலியாகி இருக்கிறார்.
அவர் தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. எவ்வாறு இந்த இறப்பு இடம்பெற்றது, என்ன நடைபெற்றது என்பது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. தமிழ் பேசும் ஒரு சிறுமியே இவ்வாறு பலியாகி இருக்கிறார் என்கின்ற துயரகரமான செய்தியும் இப்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அது தவிர கனடாவில் இருக்கின்ற ஒரு இந்து ஆலயத்திலே பட்டப்பகலிலே உள்நுழைந்த முகமூடி அணிந்த திருடர்கள், பிரம்டன் பகுதியிலே அமைந்திருக்கின்ற ஒரு இந்து ஆலயத்தில் உள்நுழைந்த திருடர்கள் அங்கிருக்கின்ற உண்டியலை துப்பாக்கியை காட்டி திருடிச் சென்றிருக்கிறார்கள். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சாதாரணமாக எம்மவர்கள் ஆலயத்துக்கு செல்வதாக இருந்தால் ஆலயத்திலே பல்வேறுபட்ட நகைகளை அணிந்து செல்வதை வழமையாக கொண்டிருந்தவர்கள். அந்த இடத்திலே அந்த காணொலியை பார்க்கின்ற வேளையில் கூட பலர் அந்த திருடன் வந்து அந்த உண்டியலை எடுத்துச் செல்கின்ற வேளையில் தங்களது நகைகளை பக்குவப்படுத்தி ஒழிப்பதை பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. எனவே ஆலயத்துக்கு செல்பவர்கள் தயவு செய்து தங்க நகைகளை அணிந்து செல்ல வேண்டாம் என்று இப்பொழுது கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த இரு பெரும் சம்பவங்களும் கனடாவிலே பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.